கடலில் மறைந்து மீண்டும் தோன்றும் ஒரு சிவன் கோவில். ஒரு 4000 வருட பழமையான ஆலயம் நாள்தோறும் கடலில் மறைந்து மறுபடியும் தோன்றுகிறது. இங்கு சமுத்திரமே சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறது. ஆனால் இதுதான் மிகப்பெரிய ரகசியம். இந்த கோவில் முருகப்பெருமான் கட்டியதாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் இங்கு வழிபட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மகாபாரதத்துடன் இதற்கு நேரடி தொடர்பு இருக்கிறது. இத்தனை அதிசயங்களும் இருக்கும் இந்த கோவில் எங்கே இருக்கு தெரியுமா? இது குஜராத் மாநிலத்தில் கவி கம்போய் என்ற கிராமத்தில் கம்பத் வளைகுடா கரையில் அமைந்துள்ள ஸ்தம்பேஸ்வர மகாதேவர் கோவில். மற்ற எந்த சிவன் கோவிலிலும் காண முடியாததொரு அதிசயம் இந்த கோவில் கடலில் மூழ்கி மறைந்து மீண்டும் மேடையில் தோன்றுகிறதாம். ஆனால் இந்த கோவிலை முருகப்பெருமான் ஏன் கட்டினார் என்று தெரியுமா? தாரகாசுரன் என்ற அரக்கனை வீழ்த்திய பிறகு முருகப்பெருமான் வருத்தமடைந்து பாவ நிவர்த்திக்காக இங்கு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்தார். இதனால் இது முருகனுடன் நேரடி தொடர்பு கொண்ட அபூர்வ சிவன் கோவில். இங்கே பாண்டவர்கள் வந்ததற்கும் ஒரு ரகசியம் உண்டு. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் தங்கள் வனவாசத்தின் போது இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. பீமன் மிகப்பெரிய கலசத்தில் கடல் நீரை கொண்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்தார் என்பது ஒரு புராண கதை. ஆனால் இவ்வளவு முக்கியத்துவம் கொண்ட இந்த ஆலயம் எவ்வளவு நேரம் மட்டும் தென்படும் தெரியுமா? தொடர்ந்து சமுத்திர அலைகள் எழுந்து கோவிலை மூடிவிடும். பின்னர் சில மணி நேரங்களில் மீண்டும் வெளியே தோன்றும். உலகத்தில் மற்ற எந்த கோவிலிலும் காண முடியாத ஒரு அதிசயம் இது. இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். கடல் ஆராதிக்கும் இந்த சிவலிங்கத்தை தரிசித்தால் பழைய கர்மங்கள் தீரும், நன்மை பிறக்கும் என்பது மக்கள் நம்பிக்கை. ஆனால் இந்த அதிசய தரிசனத்தை காண நீங்கள் நிச்சயமாக சமுத்திர ஒழுங்கை பார்த்து வர வேண்டும். இந்த மறைந்து மீண்டும் தோன்றும் சிவன் கோவிலுக்கு நீங்களும் வர விரும்புகிறீர்களா? கமெண்டில் OmNamahShivaya என்று டைப் செய்யுங்கள். இது போன்ற தகவல்கள் மேலும் தெரிஞ்சுக்க டெம்பிள் ஸ்டைல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.